காரண காரிய கல்விகள் எல்லாம் கற்பித்து என்னுள்ளே கலந்து கொண்டு என்னை நாரணர் நான்முகர் போற்ற மேல் ஏற்றி நாதாந்த நாட்டுக்கோ நாயகனாக்கி பூரணமாம் இன்பம் பொங்கி ததும்ப புத்தமுதாமருண் போனகம் தந்தே ஆரண வீதியில் ஆடஞ்செய்தீரே அருட்பெருஞ்ஜோதி என் ஆண்டவர் நீரே. தேகம் எப்போதும் சிதையாத வண்ணம் செய்விந்தெல்லாம் வல்ல சித்தியும் தந்தே போகம் எல்லாம் எந்தன் போகமதாக்கி போதாந்த நாட்டை புறக்க மேல் ஏற்றி ஏக சிவானந்த வாழ்க்கையில் என்றும் இன்புற்று வாழும் இயல்பளித்து என்னை ஆகம வீதியில் ஆடச் செய்தீரே அருட்பெருஞ்ஜோதி என் ஆண்டவர் நீரே. தானந்தம் இல்லாத தன்மையை காட்டும் சாகாத கல்வியை தந்தனக்குள்ளே தேனந்தந்தள்ளமுது ஊற்றி பெருகி தித்தித்து சித்தம் சிவமயமாக்கி வானந்தம் ஆதியும் கண்டு கொண்டு அழிய வாழ்க்கையில் இன்புற்று சுத்த வேதாந்த ஆனந்த வீதியில் ஆடச் செய்தீரே அருட்பெருஞ்ஜோதி என் ஆண்டவர் நீரே. சிற்சபை இன்ப திருநடம் காட்டி தெள்ளமுது ஊட்டி என் சிந்தையை தேற்றி பொற்சபை தன்னில் பொருத்தி எல்லாம் செய் பூரண சித்திமை போகமும் தந்தே தற்பரமாம் ஓர் சதானந்த நாட்டில் சத்தியனாக்கி ஓர் சுத்த சித்தாந்த அற்புத வீதியில் ஆடச் செய்தீரே அருட்பெருஞ்ஜோதி என் ஆண்டவர் நீரே. தத்துவம் எல்லாம் என் தன்வசமாக்கி சாகாவரத்தையும் தந்தனை தேற்றி ஒத்து வந்துள்ளே கலந்து கொண்டு எல்லா உலகமும் போற்ற உயர்நிலை ஏற்றி சித்தியலாம் செய்ய செய்வித்து சத்தும் சித்தும் வெளிப்பட சுத்தநாதாந்த அத்திருவீதியில் ஆடச் செய்தீரே. அருட்பெருஞ்ஜோதி என் ஆண்டவர் நீரே. இத்தனை என்று நின்று எண்ணிடல் ஒண்ணா என் பிழையாவையும் அன்பினில் கொண்டே சத்தியமாம் சிவ சித்தியை என்பால் தந்தனை யாவரும் வந்தனை செய்யவே நித்தியனாக்கி மெய் சுத்த சன்மார்க்க நீதியை ஓதி ஓர் சுத்த போதாந்த அத்தனி வீதியில் ஆடச் செய்தீரே. அருட்பெருஞ்ஜோதி என் ஆண்டவர் நீரே. மருந்திது மணி இது மந்திரம் இது செய் வகை இது துறை இது வழி இது எனவே இருந்தெனுள் அறிவித்து தெள்ளமுது அளித்தே என்னையும் தன்னையும் ஏகமதாக்கி பொருந்தியலாஞ்சய வல்ல ஓர் சித்தி புண்ணிய வாழ்க்கையில் நன்னியோகாந்த அருந்தவ வீதியில் ஆடச் செய்தீரே. அருட்பெருஞ்ஜோதி என் ஆண்டவர் நீரே. பதிசார வைத்து பசு நிலை காட்டி பாச விமோசன பக்குவனாக்கி நிதிசார நான் இந்த நீள் உலகத்தே நினைத்தன நினைத்தன நேருற புரிந்து திதி சேர மண்ணுயிர்க்கு இன்பம் செய்கின்ற சித்தியலாம் தந்து சுத்தகலாந்த அதிகார வீதியில் ஆடச் செய்தீரே. அருட்பெருஞ்ஜோதி என் ஆண்டவர் நீரே. இருளான மலம் அறுத்து இகபரங்கண்டே எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ மருளான பற்பல மார்க்கங்கள் எல்லாம் வழிதுறை தெரியாமல் மண்மூடி போக தெருளான சுத்த சன்மார்க்கம் அது ஒன்றே சிறந்து விளங்க ஓர் சிற்சபை காட்டும் அருளான வீதியில் ஆடஞ்செய்தீரே. அருட்பெருஞ்ஜோதி என் ஆண்டவர் நீரே. இருட்சாதி தத்துவ சாத்திர குப்பை இருவாய்ப்பும் புன்செயில் எருவாக்கி போட்டு மருட்சாதி சமயங்கள் மதங்களாச்சிரம வழக்கெல்லாம் குழி கொட்டி மண் மூடி போட்டு திருச்சாருஞ் சுத்த சன்மார்க்க நன்னீதி சிறந்து விளங்க ஓர் சிற்சபை காட்டும் அருட்சோதி வீதியில் ஆடச் செய்தீரே. அருட்பெருஞ்ஜோதி என் ஆண்டவர் நீரே.